அந்த தரைதளத்திலே
மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு விடை ஆ மற்றும் ஆ. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தொகுதி அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்திருக்கின்ற இச்சிப்புத்தூர் என்கின்ற பகுதியில் ஊர்ப்புற நூலகத்துக்கான ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்று கேட்டிருக்க பல விதிமுறைகள் இருக்கின்றது. அதெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டது என்று சொன்னாலும் 2001 27/1/2001 தொடங்கப்பட்ட இந்த நூலகம் அதற்கான இடம், ஏன்னா இலவச கட்டிடத்தில் இப்போ டோனர் மூலமாக நடக்குது. ஆனால் அதுக்கான இலவச இடம், அதுக்கான இடத்தை அந்த பகுதியை சார்ந்திருக்கின்றவர்கள், குறிப்பாக அந்த ஊராட்சி மன்றத்திடம் நாங்கள் கேட்கப்பட்டு ஒரு 5 சென்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனடியாக நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக நாம் அந்த கட்டிடத்தை உடனடியாக நாம் கட்டித்தர முடியும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்காக தினந்தோறும் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஓயாமல் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர், வருங்கால முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, என்னுடைய அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட இச்சிப்புத்தூர் ஊராட்சி மிகப்பெரிய ஊராட்சி, சுமார் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஊராட்சி. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர்ப்புற நூலகத்திலே 15,000 புத்தகங்களோடு 1000க்கும் மேற்பட்ட வாசகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த ஊர்ப்புற நூலகத்திற்கு சொந்த கட்டிடம் இல்லாமல் ஒரு விவசாய கமிட்டி இடத்திலே அடிப்படை வசதி இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், வீடுகளிலே நூலகங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல ஒரு நூலகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்ற விகடர் வினோயகா என்ற ஒரு அறிஞர் சொன்னார்கள். ஆக அந்த அளவுக்கு இந்த நூலகத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நூலக கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று நான் கேட்டபோது அமைச்சர் அவர்கள் இடத்தை தேர்வு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அந்த கிராமத்திலே சர்வே நம்பர் 499/5 18.25 ஹெக்டேர் 46 சென்ட் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது. இன்றைக்கு ஊர்க்காரர்களும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த ஊர்ப்புற நூலகத்திற்கு கட்டிடம் கட்டித் தருமாறு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்களுக்கு தேவை அந்த 5 சென்ட்டு. அந்த 5 சென்ட் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக நாங்கள் பெற்றதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிறது மாதிரியே உடனடியாக, ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து பொது நூலகத்துறையினுடைய ஒரு பொற்காலம் என்று சொன்னால் அது இந்த திராவிட மாடல் ஆட்சியோட இந்த காலம்தான் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஏற்கனவே சமீபத்தில் வந்து ஒரு 214 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு 821 நூலகங்கள் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அது கிராம பஞ்சாயத்தாக இருந்தாலும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு 821 கட்டிடங்கள் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அதில் 604 நூலக கட்டிடங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கின்றது.
இன்னொரு கேள்வி.
பல்வேறு பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அண்ணா நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், தந்தை பெரியாருடைய பெயரில், காமராசர் பெயரில் எப்படியெல்லாம் நூலகம் வருகின்றதோ அதே போன்ற அடுத்த கட்டமாக உங்களுக்கே தெரியும், அஞ்சலை அம்மாளுடைய பெயரிலும் பாரதிதாசனுடைய பெயரிலும் காயிதே மில்லத்துடைய பெயரிலும் இன்றைக்கி அடுத்த கட்டமாக இன்றைக்கி நம்ம கட்டிகிட்டு இருக்கோம். நம்ம எங்களை பொறுத்த வரைக்கும் அது முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் இருக்கின்ற நூற்றாண்டு நூலகத்தை நாங்கள் எப்படி முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோமோ அதே போன்று தான் ஊராட்சி பகுதியில் இருக்கின்ற நூலகத்தும் அதே முக்கியத்துவத்தை தருகின்ற ஒரு ஆட்சியை தான் அன்றைக்கி நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக வருங்காலத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 5 சென்ட் வந்ததுக்கு பிறகு உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஏன்னா கிராம பகுதி என்பதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய முதுகெலும்பு என்று எப்படி அண்ணல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரோ அது போன்று அதற்கு முக்கியத்துவம் வழங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கும். ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி 17,000 புத்தகங்கள் உள்ள ஒரு நூலகம் அது. 1000க்கும் மேற்பட்டிருக்கின்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. புரவலர்களே பார்த்தீங்கன்னா 23 புரவலர்கள் இருக்கக்கூடிய ஒரு நூலகம் தான். கண்டிப்பாக அந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட பிறகு உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் அனுமதியை பெற்று உடனடியாக அந்த கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணிகளை நாங்கள் தொடங்குவோம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய சட்டமன்ற
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய அரக்கோணம் நகரத்திலே உள்ள முழு நேர கிளை நூலகம், அந்த முழு நேர கிளை நூலகம் சுமார் 70 வருடத்துக்கு முன்பு துவங்கப்பட்டது. மொத்த இடமே 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. அதிலே 37 வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பழமையான கட்டடம். அந்த தரைதளத்திலே வாசகர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த முதல் தளத்திலே போட்டித் தேர்விலே படிக்கக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த நூலகத்திலே சுமார் 60,000 நூல்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 8,000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அந்த நூலகத்திலே படித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஒரு அரசாணை வந்திருக்கிறது. அந்த புதியதாக கட்டடம் கட்டுவதற்கு, தரைதள மட்டம் கட்டுவதற்கு 84 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து வந்திருக்கிறது. ஆனால் இரண்டு தளத்திலே, கீழ்தளத்திலே வாசகர், மேல் தளத்திலே போட்டித் தேர்வு மாணவர்கள் படித்து கொண்டிருந்தார்கள். ஆகவே நான் அரசு செயலாளத்திலே கூட ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறேன்.
நீங்கள் 3 மாடியாக கட்டித்தர வேண்டும். அந்த நூலகத்தை நவீன நூலகமாக தரம் உயர்த்தி தர வேண்டும். அந்த நவீன நூலகம் வாசகர் படிக்கும் நாளிதழ் பிரிவு, நூல் வழங்கும் பிரிவு, கணினி பிரிவு, போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு நவீன அறை என்று கூடுதலாக நிதி ஒதுக்கி கட்டித்தர வேண்டும். தரைதளம் மட்டும் கட்டி கொடுத்தால் வாசகர்களும் பாதிக்கப்படுவார்கள், மாணவர்களும் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே அந்த அரசாணையை திருத்தி 3 மாடி கட்டிடம், ஏன்னா அது 2400 ஸ்கொயர் ஃபீட்டு தான் அந்த இடமே, நூலகத்துக்கு சொந்தமான இடமே 2400 ஸ்கொயர் ஃபீட்டு தான். ஆகவே 3 மாடி கட்டி அந்த கிளை முழு நேர கிளை நூலகத்தை நவீன நூலகமாக டிஜிட்டல் லைப்ரரியாக மாற்றித் தரும்படி முன்வரார் என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு, அதே நேரத்திலே அதோடு 2024 நியமன தேர்விலே தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு மறுநியமன தேர்வு நடத்தாமல் முதல்வரின் 110 விதியின் கீழ் சிறப்பு ஆணை பிறப்பித்து 14,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உள்ள நிலையில் அதை நிரப்ப அரசு முன்வருமா? பின்னடைவு காலி பணியிடங்கள் 2075 உள்ள நிலையில் அதனையும் நிரப்ப முன்வருமா? 2475 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்ட நிலையில் கூடுதல் பணியிடங்கள் நிரப்பப்படுமா என்பதை அமைச்சரிடம் கேட்டறிகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்
மாண்புமிகு பேரவைத் தலைவர், நம்முடைய
மானிய கோரிக்கையில பேசுற மாதிரி பேசி முடிச்சுட்டாங்க.
மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டது போல் இப்போ அவருடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 வகையான நூலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ அவர் கேட்டிருக்க மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு 30 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு 30 நூலகங்கள், அது பிறகு 125 நூலகங்கள் என்று கிட்டத்தட்ட 155 நூலகங்களுக்கு தேவைப்படுகின்ற கட்டிடங்கள் வசதிக்கெல்லாம் இப்போ பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் உங்களுடைய நூலகமும் நாங்கள் பார்த்து அதில் உள்ளபடியே நீங்கள் சொல்கிற மாதிரி போட்டித் தேர்வுக்கு தேர்வாகின்ற பிள்ளைகள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அது இன்னொரு 3 கட்டிடமாக கட்ட முடியுமா என்பதை அதுக்கு தகுந்தாப்புல ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனுமதியை பெற்று அதை கட்டித் தருவதற்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணோம். ஆசிரியர்களை பற்றி கேட்டீங்க, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இது வரைக்கும் 8388 ஆசிரியர்கள் நம்ம வந்து புதிதாக நம்ம ரெக்ரூட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இப்போ வந்து உங்களுக்கு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இமீடியட்டாக எடுக்கிறதுக்கூடிய அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது மாதிரி 2026க்குள்ளாக எவ்வளோ அட் the maximum அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதிகம் எவ்வளோ பேர் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் ரெக்ரூட் பண்ணோம். அதில் காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னால் 2026 திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ எங்களுக்கு வேக்கன்சி வருதோ நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நிரப்புவோம் என்பதை பேரவைத் தலைவர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.